Hello welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சுடருக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். எப்படியோ வந்து நமக்கு வந்து ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து இவங்களா வந்து ஆப்பு வச்சுக்கிட்டாங்களே, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இதுதான்டா வந்து வேணும். நான் வந்து நினச்சது இந்த மல்லியை வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வந்த உடனே வந்து இவளை எப்படியாச்சும் வந்து விஜய் கிட்டேருந்து வந்து அப்புறப்படுத்தணும். அதுக்கு வந்து ரொம்ப நாள் டைம் எடுக்குன்னு தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வந்து இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சி கூட வந்து பார்க்கல. விஜயே வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுவான்னு சொல்லிட்டு அதவும் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா பாப்பா எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்பா. இந்த சந்தோஷத்துக்கு ஈடு வந்து வேறு எதுவுமே வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை வந்து விஜய் வந்து எனக்கு வந்து கொடுத்துட்டான். இதுக்கப்புறம் பாரு விஜயை வந்து எப்படி மயக்கிறேன், எப்படி அவங்ககிட்ட வந்து ஒட்டி உறவாடி அப்படியே நான் வந்து அவனை வந்து கவுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னுடைய அருமைன்றது தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடருக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நம்ம மல்லியை நினச்சி தான். மல்லி வந்து பண்ண தப்புக்கு இது வந்து யார் வந்து பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் மல்லி தான் வந்து பண்ணாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து காரணம் வந்து காட்டுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. ஒன்றும் வந்து பண்ண முடியாதுன்னு தான் நான் வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். இதை வந்து பிரச்சனையை வந்து சரி பண்ண போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? மல்லி வந்து என்ன தான் வந்து பண்ணுவாங்க, எவ்வளோ தான் வந்து முட்டி மோதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. எவ்வளோ வந்து முட்டி மோதினாலே வந்து ஒன்றும் வந்து வேலைக்கு ஆக போகிறதில்ல. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். இதுக்கப்புறமும் வந்து நம்ம வந்து சும்மா வந்து விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு வந்து அலைஞ்சிக்கிட்டு நான் வந்து என்னுடைய மானத்தை வந்து நான் வந்து கெடுத்துக்கிட்டு, என்னுடைய கௌரவத்தை வந்து கெடுத்துக்கிட்டு, என் குடும்ப கௌரவத்தை வந்து நான் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் வந்து சும்மா வந்து தேவையில்லாமல் வந்து நான் போய் எங்கள் வீட்டிலே வந்து இருந்துக்கலாமே, நான் வந்து வாழா வெட்டியாக கூட வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து தன்னுடைய அண்ணன் வந்து சும்மா இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? டேய் விஜய் வெளியே வாடா நாயே, உனக்கெல்லாம் வந்து பொண்ணு கொடுத்தோம்ல, எங்கள் பொண்ணை வந்து நாங்கள் வந்து செருப்பால் அடிக்கணும், இல்லை எங்களையே வந்து செருப்பால் அடிச்சுக்கணும், நீ எல்லாம் வந்து மனுஷன் சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து பொண்ணு கொடுத்தோம் பார்த்தியா, அதை வந்து நான் வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நீ எல்லாம் மனுஷனே இல்லை மிருகம், ஒரு பொண்ணை வந்து நடுத்தெருவில் வந்து எடுத்துன்னு வந்து வந்து நிறுத்திருக்கே, உன்னெல்லாம் வந்து என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை பார்த்து வந்து பாபு வந்து கேட்காத கேள்வி வந்து கேட்குவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்ட மணிக்கு வந்து கேட்பாருன்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியும். சரி ஓகே, அவர் வந்து என்ன கேட்டாலே வந்து விஜய் வந்து என்ன மாறிடுவா போகிறாரு. அங்கே நடந்ததை வந்து சொல்ல தான் போகிறாரு. உன் தங்கச்சி வந்து அருமை தங்கச்சி என்ன பண்ணா தெரியுமா, என்னடா வந்து பண்ணிட்டா, அப்படி என்ன பண்ணிட்டா என் தங்கச்சி, அவள் வந்து ஏதாச்சும் வந்து உன்னை வந்து அப்படியே வந்து கொலை பண்ணிட்டாளா, இல்லை வந்து எதனா தப்பு பண்ணிட்டுவாளா, என் தங்கச்சி உனக்காக வந்து ஓடி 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 எவ்வளோ வந்து தேஞ்சு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் நீ வந்து அதை வந்து புரிஞ்சிக்காமல் என் தங்கச்சியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திருக்குன்னா உனக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து திமிரு, அகங்காரம், ஆணவம், அக்கறமும் எல்லாம் வந்து ஏறி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரிஞ்சிருக்குடா, இப்போ புரிஞ்சு போச்சு, உன்னை வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இதனால் வந்து நான் வந்து வருத்தப்பட போகிறது வந்து கிடையாது. என் தங்கச்சி வந்து எனக்கு வந்து திரும்ப வந்து வந்துட்டா. ஸோ அவளை வந்து நான் வந்து எப்படி வந்து ராணி மாதிரி வந்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்கிட்ட வந்து சவால் வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்கிட்ட வந்து சவாலெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து விட முடியாது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து வாழா வெட்டியாக வந்து வந்துட்டாங்கன்னா எப்படி வந்து பெத்த மனுஷன் வந்து எப்படி வந்து துடிக்கும், அந்த மாதிரி தான் தன்னுடைய அண்ணனுக்கும் வந்து துடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. ஸோ மல்லி வந்து இப்போ வந்து கெஞ்ச போகிறாங்க. யார்கிட்ட? பாபு கிட்ட தான். விஜய் கிட்ட வந்து கெஞ்ச போகிறது கிடையாது. சும்மா வந்து என்னை வந்து மறுபடியும் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டுக்கோங்க கூட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க போகிறது கிடையாது. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை டைம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியும், எவ்வளோ நாளைக்கு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியும், எவ்வளோ நாள் வந்து கெஞ்சினாலே அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் வந்து நம்ம போய் வந்து கெஞ்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு வந்து இருந்தோம்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம். ஸோ அதனால் வந்து அண்ணா நீ எதுக்காகனா அவங்கக்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க, நீ யார்கிட்டையும் வந்து கெஞ்ச தேவையில்லை, எனக்கு வந்து அதெல்லாம் வந்து சுத்தமாக வந்து பிடிக்காது. ஸோ நீ வந்து சைலண்ட்டாக வந்து வந்துரு, அதனாலலாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறது வந்து வேலைக்கே ஆகாது, நம்ம வந்து சைலண்ட்டாக நம்மளுடைய வேலையை வந்து பார்த்துக்கலாம், இதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பாசிட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டு வந்து வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரிஞ்சிச்சு. ஓகே, என் தங்கச்சியே வந்து இப்படி வந்து சொல்லிட்டும் போது எனக்கு என்னடா கவலை, எனக்கு வந்து என் தங்கச்சி தான்டா என் பலம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பாபுவும் வந்து சைலண்ட்டாக வந்து வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். எப்படியோ ஒன்று மல்லியோட தொல்லை வந்து நீங்கிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி, ரஞ்சிதா வந்து இவங்க 3 பேருக்குள்ளே வந்து சண்டை வந்து உண்டாக போகுது. அதை வந்து நாம் வந்து பார்த்து வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிட்டி சைடில் வந்து இங்கே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருப்பீங்க, எப்படா இது வந்து கிடைக்கும், இந்த சீசன் வந்து எப்போ வரும், அதை வந்து நம்ம வந்து எப்போ வந்து ருசிக்கலாம் ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ வந்து பார்த்திங்கன்னா 250 இல்லை வந்து 45 rupees, 50, 60, 70, 80 அந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கும் ரேட்டு. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோ சேர்ந்த ஒரு இதே ட்ரேவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் 400 ரூவா 500 ரூவாய்க்குள்ளே தான் வந்து வரும். ஆனால் நம்ம ஃபார்மர்ஸ் கிட்ட அவ்வளோ வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பிக் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரேட் வந்து வச்சு விற்கிறாங்க. ஸோ அதை வந்து நேரடியாக நீங்களாக வந்து கொள்முதல் வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து பயங்கர ஈஸியாக இருக்கும். ஃபார்மர்கிட்ட வந்து நீங்களாக வந்து கொள்முதல் வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டும் வந்து சீப்பாக வந்து கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸும் வந்து இருக்கும். ஸோ ஆர்கானிக்காக இருக்கிற ஃபுட்ஸை வந்து ஃபார்மர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு உணவை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து காட்ட போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் ஆப்பிள் இது வந்து பார்த்தீங்களா, கஸ்டர்ட் ஆப்பிள் இது உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம். இந்த சீத்தாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட் இருக்குன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 300 கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ரேட்டில் 50 ருபீஸ், 40 ருபீஸ், அபோவ் 50லேருந்து 100க்குள்ளே வந்து இருக்கும் இந்த ஒரு காயோடைய ப்ரைஸ் வந்து. ஆனால் நீங்கள் நம்ம ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வாங்கினீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், நாங்கள் வந்து எவ்வளோ ஹார்வெஸ்ட் வந்து பண்ணி வச்சுருக்கோம்னு ஒரு கூடை வந்து ஹார்வெஸ்ட் வந்து பண்ணி வச்சுருக்கோம். இது மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் 400 ரூவா 500 ரூபாய்க்குள்ளே தான் வந்து சேல் பண்ண போகிறோம். ஏன்னா ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வந்து வாங்குறது, இந்த பையர்ஸ் வந்து வாங்குறது அந்த ரேட்டுக்கு தான் வந்து வாங்குறாங்க. உங்களுக்கு வந்து தேவை அப்படின்னா என்னுடைய சேனலில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து தேவை, எனக்கு வந்து கொரியர் பண்ணி விடுங்க, அது பண்ணி விடுங்க, இது பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்காக வந்து பண்ணிவிடுறேன். நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, அதுக்கான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் வந்து கொடுத்துட்டிங்கன்னா சரி, நான் வந்து என்னுடைய ப்ரைஸுக்கு என்னவோ அதை வந்து உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.